Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். டைரக்டர் வாசன் பாலா, இவர் வந்து ஹிந்தி சினிமாவுடைய ஒரு நல்ல எழுத்தாளர், நல்ல இயக்குனர், இந்த மாதிரி பல்வேறு முகங்கள் வந்து வசனகர்த்தாவாகலாம் வேலை பார்த்திருக்காரு. லஞ்ச் பாக்ஸ் படத்திற்கு வசனம் அவர் தான் எழுதியிருக்காரு. பல படங்களுக்கு வந்து கதை எழுதியிருக்காரு. ஸோ அவர் வந்து பாம்பே வெல்வெட்ஸ் அந்த படம் அவர் அவருடைய கதை தான், அவர் தான் டைரக்ட் பண்ணார். அப்புறம் தேவ் டி அவரோட படம் லேட்டஸ்டாக அவர் எடுத்திருக்கிற படம் வந்து ஜிகரா அப்படிங்கிற படம், ஆலியா பட் நடிச்சு தர்மா ப்ரொடக்ஷனுக்காக எடுத்திருக்காரு. அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து உலகநாயகன் கமலஹாசனுடைய தீவிர ரசிகர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Kamalhaasan சாரோட அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், ராஜபார்வை, பேசும் படம் ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி பார்ப்பேன். சத்யா படத்தை தியேட்டர்ல பார்க்கணும்னு ஆசை. ரீமேக்கா இருந்தாலும் அதுல வந்து Kamal சாருடைய அணுகுமுறையினால அந்த படம் உயர்ந்து நிக்குது. அதே மாதிரி அவர் வந்து மிக தீவிரமான ஃபேன் ஃபார் நாயகன். அவர் நாயகனை பத்தி எல்லாருமே நாயகன் சிறப்பா நடிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க, செம்மையா நடிச்சாரு, சூப்பரா நடிச்சாரு அப்படி அவ்வளவுதான் சொல்லுவாங்களே தவிர அதை டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. நாயகனுக்காக என்னென்னலாம் Kamal பண்ணாரு. முதல்ல வந்து அவர் எப்படி இருக்கும், ஆரம்பத்துல வந்து மீசை எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு Kamalhaasan ஆள் ரொம்ப ஒல்லியா இருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தா வெயிட்டு போட்டு கொஞ்சம் வெயிட்டு ஏத்திருப்பாரு. அப்புறம் பல்லு பல்லு கட்டியிருப்பாரு, அந்த வயசான கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி டென்டி டென்டிஸ்ட் இது பண்ணியிருப்பாரு. முடி வந்து வழுக்கையா தெரிகிற காட்சியில வந்து முடியை எடுத்து வழுக்கையா காமிச்சிருப்பாரு, வழுக்க மண்டையா. ஆனா அப்ப அவர் வயசு ரொம்ப கம்மி, எண்பத்தி ஏழுல வந்து அவருக்கு முப்பத்தி மூணு வயசு தான். ஐம்பத்தி நாலுல பிறந்தவர், எயிட்டி செவன்ல தேர்ட்டி த்ரீ தான். அப்ப வந்து அந்த கெட்டப்பு கொண்டு வரணுங்கிறதுக்காக இவ்வளவு விஷயங்கள் அவரே அவருக்கு மேக்கப் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இது எல்லாமே என்னன்னா ஆத்தென்டிக்கா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த கமிட்மெண்ட்டு, அந்த எம எஃபர்ட்டு. அது தவிர அவரோட மெத்தட் ஆக்டிங், அதாவது மெத்தட் ஆக்டிங் என்னன்னா, மெத்தட் ஆக்டிங்கிறது வந்து ஒரு காட்சி அப்படின்னா அந்த காட்சி முடிஞ்ச உடனே அவங்க சாதாரணமாக வேற இதுக்கு போயிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம், அது எல்லாராலையும் பண்ண முடியாது. மற்றவங்கெல்லாம் உள்ளே போனால் வெளியில் வர கஷ்டப்படுவாங்க. இப்போ பருத்தி வீரன்லாம் நடிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு வந்து அடுத்த படத்தில் கூட அந்த பருத்தி வீரன் அந்த பாதிப்பு போகாம தான் இருந்தார் கார்த்திலாம். இப்போ Kamal அப்படி கிடையாது. ஒரு படம் ஒரு காட்சி நடிக்கிறாருன்னா ஒரு சோகமான காட்சி இருக்கும், அந்த காட்சிக்கு முன்னாடி வெளியில வந்து நடிகர்களோட ஜாலியாக ஜோக் அடிச்சுட்டு இருப்பாரு. அந்த கா டக்குன்னு அந்த காட்சி வந்தோடனே அந்த மூடுக்கு மாறி போய் நடிச்சுட்டு வந்துருவாரு. அவருக்கு கிளிசரின்லாம் தேவையில்லை. ஸோ அதுதான் method actor, is a method actor. ஹாலிவுட்ல இருக்காங்க பெரிய பெரிய நடிகர்கள், அதாவது டாம் ஹாங்க்ஸ் மாதிரியான மெத்தட் ஆக்டர்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி இந்தியாவில் வந்து Kamalhaasan வந்து ஒரு மெத்தட் ஆக்டர். அவர் வந்து ஒரு காட்சியை எப்படி பண்ணணுங்கிறதுக்கு அவர் வந்து நிறைய விதங்கள்ல அவர் பண்ணி காமிப்பாரு. அது டேரக்டர் முடிவு பண்ணணும், சார் இது நல்லா இருக்கு, இதை வச்சுக்கலாம், ஆடியன்ஸுக்கு இப்படி பண்ணா பிடிக்கும் அப்படிங்கிறது. ஒரு அழுகிற காட்சியா இருந்தா கூட அவர் பல விதமா பண்ணி காமிப்பாரு. அதுல டேரக்டருக்கு எது வேணுமோ அதை அவங்க வச்சுப்பாங்க. வேண்டாம் சார் இது வேண்டாம் சார்னா வேண்டாம் ரைட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம்னா பண்ணிப்பாரு. ஸோ அதுதான் அதை தான் வந்து டைரக்டர் வாசன் பாலா உலகநாயகனை என்ன சொல்றது, அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஃபீல்டா இருந்தாலும் Kamalhaasan ஐ பாராட்டாம இருக்க முடியாது. ஏன்னா அவர் அவ்வளவு பண்ணியிருக்கார் அந்த காலகட்டத்திலேயே. ஹிந்தியில தபாங், தெலுங்குல வந்து கப்பர் சிங், தமிழ்ல ஒஸ்தி, இந்த படங்கள்லாம் ஒரே ஒரே படங்கள் தான். ஹிந்தியில வந்து அந்த தபாங்கை தான் ரீமேக் பண்ணி கப்பர் சிங் பண்ணாங்க. ஸோ அந்த கப்பர் சிங் படத்துடைய இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தா ஹரிசங்கர். இந்த ஹரிசங்கர் யார் அப்படின்னா தெலுங்கு தியேட்டர்லேருந்து வந்தவர். தெலுங்கு தியேட்டர்லேருந்து சினிமாவுக்கு வந்தவர் டைரக்டர். அவர் வந்து முத முதல்ல ராம்கோபால் வர்மாவோட ஷாக் பண்ணார். அப்புறம் கப்பர் சிங் பண்ணார். கப்பர் சிங் மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்த படமாக பவன் கல்யாணுக்கு அமைஞ்சது. நூற்றம்பது கோடிக்கு மேல அந்த படம் கலெக்ட் பண்ணிச்சு. ஹிந்திலையும் பெரிய ஹிட்டு, தமிழ்ல வந்து அந்த அளவு பெருசா போல ஒஸ்தி. ஸோ அந்த இயக்குனர் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஆக்ஷன் காட்சி அப்படின்னா அது ஏதாவது ஒரு பயங்கர ஸ்லோ மோஷன்ல போட்டு ஒரு அருவாளால வெட்டுறது, கன்னால சுடுறது, இந்த மாதிரி காட்சிகள் தான் இப்போ மாஸ் காட்சிகளா இருக்கு. இப்போ லேட்டஸ்டா வர்ற படங்கள் கேஜிஎஃபா இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த படமா இருந்தாலுமே, புஷ்பாவா இருக்கட்டும், எல்லாமே ஆக்ஷன் காட்சிகள்னா அப்படிதான் இருக்கு. ஆனா வசூல் சாதனை ஒரு கண்டென்ட் உள்ள படத்துல ஒரு மாஸ் சீன் அப்படிங்கிறது வந்து Kamalhaasan பண்ணியிருக்காரு அவருடைய சாகர சங்கமம் படத்துல. அதுல பார்த்தோம்னா அவர் வந்து ஒவ்வொரு இதுவா சொல்லுவாரு. உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவர் ஒரு விமர்சனம் எழுதிடுவாரு. உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமான்னு கேட்ட உடனே அவர் வந்து ஒவ்வொன்றா ஆடி காமிப்பாரு. பரதநாட்டியம்னா இப்படி, இது கதக், இது குச்சிப்புடின்னு ஆடி காமிப்பாரு. அந்த சீன் அவர் ஆடி காமிச்சு முடிகிறப்ப காஃபி கொண்டு வருவான் அந்த சர்வர். அது அந்த தட்டில் பட்டு அப்படி டம்ளர்லாம் பறக்கும். ஸோ அதுதான் அதுதான் கூஸ் பம்ப்ஸ், அதுதான் மாஸ் சீனு. அந்த படம் கண்டினியூஸ் ஹவுஸ்ஃபுல் ஷோவா ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுச்சு. அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி காட்சிகளே கூஸ் பம்ப்ஸாகவும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவும் வசூலாகவும் இருக்கும், கண்டென்ட்டும் இருக்கும், பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நம்பர் ஒன்னா இருக்கும். அதிக காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஒன்ன படமான ரெக்கார்ட் பண்ணும். அதெல்லாம் வந்து அப்பவே வந்து Kamalhaasan பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அது ஆமா, அது உண்மைதான். பல காட்சிகள் அப்படி அவருக்கு வந்து கைத்தட்டலை வாங்கி கொடுத்துருக்கு. நாசர் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. எல்லோருமே இப்ப ஒரு படம் பார்க்கணும், ரீவாட்ச் பண்ணணும்னா எந்த படத்தை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னது வந்து அன்பே சிவம். ஸோ அன்பே சிவம் படம் தான் இப்ப நான் சொல்லுவேன். அந்த படம் அரசியல் பேசியிருக்கு, மனிதம் பேசியிருக்கு, கம்யூனிசம் பேசியிருக்கு, தெருக்கூத்தை பத்தி பேசியிருக்கு, பல்வேறு விஷயங்கள். அதுல வந்து Kamal சாரை பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருப்பார் அவரு. ஒரு டாப் ஸ்டார், இந்தியாலேயே ஒரு மிகப்பெரிய நடிகர். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய காட்சிக்காக முகத்துல வந்து அவ்வளவு அவளை முகத்தை அவ்வளவு அசிங்கப்படுத்திக்கிட்டு ஒரு சோடா புட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டு கால் முடியாத மாதிரி அந்த மாதிரி தன்னுடைய கேரக்டரை பண்ணியிருப்பாரு. அவர் வந்து தன்னை பெரிய ஸ்டாருங்கிறத விட ஒரு நல்ல கதையில நான் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர் Kamal சாரு. அவர் அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. Kamal சாருக்கும் மாதவனுக்குமான காட்சிகள் எல்லாமே அந்த வந்து படத்தை இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கனெக்டடா இருக்கும். ஒவ்வொரு முறையும் அது புதுசா இருக்கும். அதே நேரத்துல வந்து பிரளயன் அப்படிங்கிறவர் தெருக்கூத்து கலைஞர் வந்தார். அவர் எப்படி அதை பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்காக வந்தார். அவர் வந்த பொழுது எனக்கு வந்து தெருக்கூத்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா செங்கல்பட்டு, நான் செங்கல்பட்டுக்காரன், செங்கல்பட்டை தெரிஞ்சது தான் தெருக்கூத்து. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவரோட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணேன் பிரளயனோட. அதில் எனக்கு சில காட்சியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும், முதல்ல வந்து எனக்கு தாடியே அந்த படத்தில் கிடையாது. Kamal சார் தான் சொன்னார், நீங்கள் தாடி இல்லைன்னா ரொம்ப எங்கா தெரியுறீங்க, நார்மலாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு தாடி வச்சிடலாம் அப்படின்ன உடனே சரி சார் அப்படின்ன உடனே உங்களுக்கு நாளைக்கு காலையில், இன்னைக்கு நைட்டு பொறுத்துங்க, நாளைக்கு காலையில் நான் தாடியோட வர்றேன்னு சொல்லி Kamal சாரே இது பண்ணது தான் அது. அடுத்த நாள் காலையில் பார்த்தா அது ஒட்ட ஒட்டின தாடி தான் அது. ஆனால் அது ஒட்டின தாடி மாதிரி இருக்காது, ஒரிஜினல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி Kamal சார் பண்ணார். அடுத்த நாள் காலையில் வர்றப்ப அதை கொடுத்தாரு. அதை தான் படம் ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஸோ இதுதான், அதாவது ஒரு ஒரு காட்சி அப்படின்னா அது வந்து எவ்வளவு, அதுக்கு வந்து ஒரு காட்சி ஒரு படம் அப்படின்னா அதற்கு உண்டான ஈடுபாடோடு இதில் சொல்லியிருக்கிற எல்லாருமே பாருங்களேன், Kamal சார் வந்து வெயிட்டை ஏற்றினாரு, அவர் முடிய கட் பண்ணிக்கிட்டாரு, அவர் வந்து தான் மூஞ்சி அசிங்கப்படுத்திக்கிட்டாரு, சோடா புட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டாரு, அந்த கேரக்டருக்காக தன்னை மாத்திக்கிட்டாரு, இப்படிதான் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே அவருடைய என்ன சொல்றது இன்வால்மெண்ட்டு, அவரோட பேஷனு, ஒரு அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு, இது எல்லாம் சேர்ந்து தான் அவரை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு. Apoorva singeetham அடுத்த எபிசோடு வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஈவினிங் அல்லது ஒன்னாம் தேதி ஈவினிங்காக இருக்க வாய்ப்பு இருக்கு. மும்பை எக்ஸ்பிரஸ் இளையராஜா வராரு. ஸோ அது இன்னும் சுவாரஸ்யமான பல்வேறு விஷயங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்.